Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா மீன் குழம்பு பற்றி பேச போகிறோம். நான் மீன் கறியை சாப்பிட மாட்டேன். இப்போ தான் இப்போ ஒரு சில நாட்கள் சாப்பிட்டு போகலாம். அதாவது மீன் புதுசாக தான் வைக்கேன். நான் வைக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல் மீன் குழம்பு. இது வரைக்கும் உலகத்தில் யாரும் வைத்திடாத மீன் குழம்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மா மீன். இதுக்கு தேவையான என்ன பார்த்தீங்கன்னா கால் கிலோ தக்காளி, ஒரு தேங்காய் எடுத்துக்கேன், கொஞ்சம் தேவையான அளவுக்கு இஞ்சி துண்டு, மூணு மிளகா, உரப்பு தேவையான சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொதிக்க வச்சு மீனை போட்டு எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட் பண்ணாமல் பாருங்கள். வாழ்த்துக்கள். God bless you. தேங்காய் ஒரு தேங்காயை முறித்து உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு தேங்காய். இஞ்சி தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் தேவைக்கு எடுத்துக்கோங்க. இங்கே உரப்பு கம்மியாக சேர்க்கனால தக்காளி கால் கிலோ தக்காளி, மிளகாய் ரெண்டு மூணு மிளகா எடுத்துருக்கோம். இதோட வெள்ளைப்பூடு சேர்க்கணும். வெள்ளைப்பூடு, சீரகம் தேவையான அளவு சேர்க்கணும். மீன் குழம்பு பொடி இருபது கிராம் பாக்கெட் ரெண்டு எடுத்துக்கோம். நூறு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், மூணு வெள்ளைப்பூடு தேவையான அளவுக்கு மூணு அஞ்சு ஆறு வெள்ளைப்பூடு, காயப்பொடி ஏடிசி காயப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் எடுத்துக்கணும்.
வயசான வயல கூட ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஒரு.
இஞ்சி, பூண்டு, மிளகாய், ஆமாம் சீரகம் எல்லாம் போட்டுக்கணும். அரைக்க போகிறோம். நாட்டு வெங்காயம் சேர்த்துக்கணும். நாட்டு வெங்காயம் நான் நூறு எடுத்துருக்கேன். கால் கிலோ கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வணக்கம் யூடியூப் சட்டி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எல்லாம் செய்யணும். இந்த சமையல் வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது வந்து தேங்காய் மீன் சுதி குழம்பு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது. மீன் சாப்பிட்டா மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, நம்ம கண்ணுக்கு. மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது. மீன் சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது. மீன் சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு பருப்பு போட்டு தாளிக்கும். நல்லா வதங்கிருச்சு. இது அப்படியே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேங்காய் அரைச்சிக்கோம்ல, அதில் ஊற்றணும். தேவையான அளவு அளவு ஒரு கிலோ மீனுக்கு முதல்ல ஒரு கை கொஞ்சம் போட்டுக்கணும். மறுபடியும் ரெண்டாவது கொஞ்சம் கை போட்டுக்கணும். இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மூணாவது லேசாக போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு. ரொம்ப ஓவராக போட்டால் உப்பு இல்லாம பண்ணிட்டோம் குப்பைக்கு, உப்பு போனாலும் குப்பைக்கு. அதிகமாக மீன் குழம்பு மசாலா பொடியை போடணும். நூறு கூட போடலாம், நாங்கள் நாற்பது கிராம் போடுறோம். இருபது கிராம் பாக்கெட் ரெண்டு, பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு. மீன் தேங்காய் பாய் குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இந்த கொதிச்ச உடனே மீனை போட்டு இறக்க வேண்டியதான். மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது. இப்போ தான் கொதிச்சு வருது. உள்ள மீனை போட வேண்டியதான். மீனை உள்ளே போட்டாச்சு. கிண்டக்கூடாது, கிண்டாமல் வச்சுக்கணும். பிரேசல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை மல்லித்தழையை உள்ளே போட்டு எடுத்தால் முடிஞ்சது, குழம்பு ரெடி. தேங்காய் பால் மீன் குழம்பு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். வாழ்த்துக்கள். God bless. தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி. தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட வாங்க யூடியூப் நேயர்களே. வாழ்த்துக்கள். God bless you.